ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த இலங்கையில இருக்கிற மாத்தறை அப்படின்ற இடத்துக்கு போய் நான் தங்கி தூங்கி எந்திரிச்சு மறுநாள் இந்த மிரிஸ்ஸா கடற்கரைக்கு போலான்னு முடிவு பண்ணேன். சரி வண்டி எடுத்துட்டு வெளில போலான்னு பார்த்தா இந்த விடுதியில இருந்து நேரா கண்ணுக்கு கவர்ச்சியா கடல் தெரிஞ்சுது. சரி போய் கடலுக்கு கை கொடுத்துட்டு வரோம் அப்படின்னு வெளில போனேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் என் முன்னாடி கண்ணாடி மாதிரி கடல் காட்சி அளிச்சுது. அடேங்கப்பா, என்னப்பா கடல் இப்படி இருக்குது! இந்த மாதிரி தெள்ள தெளிவான கடல் நீரை நான் கியூபா நாட்டிலையும் கரீபியன் தீவுகளை தான் பார்த்திருக்கேன். என்னால நம்பவே முடியல. இலங்கையோட கடற்கரையெல்லாம் அழகா இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்பதான் முதல் முறை பாக்குறேன். இந்த கடல் கண்ணுக்கு குளிர்ச்சியா மட்டுமில்ல, தூய்மையிலையும் தும்சம் படுத்திச்சு. குப்பையே இல்லையா. சரி கண்ணுக்கு குளிர்ச்சியா சில விஷயங்களை பார்த்தோம், உடம்புக்கு குளிர்ச்சியா ஒண்ணு பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி இளநீ கடைக்கு போனேன். அண்ணே ஒரு இளநீ வெட்டுங்கண்ணே அப்படின்னு அவர் வெட்டி கொடுத்தாரு. இளநியை குடிக்கிறதுக்கு நான் எப்பவுமே உறிஞ்சி குழாயை உபயோகிக்கவே மாட்டேன், அப்படியே தூக்கி குடிச்சிருவேன். குடிச்சோம்ல, இப்படி குடிச்சாதான்ப்பா எனக்கு குடிச்சா மாதிரியே இருக்கும். இந்த உறிஞ்சி குழாயில குடிச்சா மனசே வலிக்கும். எனக்கு இந்த தேங்காய் தண்ணியை விட இந்த வழுக்கை தேங்காய் தான் ரொம்ப பிடிக்கும். அதை குடிச்சிட்டு அண்ணனை திரும்பி பார்த்தா ஆளை காணோம். அங்க இருக்கிற ஒரு பாட்டி நீயே வெட்டிக்கப்பா அப்படின்றுச்சு. உடனே எடுத்தோம் கத்திய, வெட்டி தள்ளனோம்ல அந்த இளநிய. இவர் தான்ப்பா இளநீ வெட்டி இளங்கோ, ஏதாவது வெட்ட வேலை தான் கொடுங்க, நல்லா செய்வாப்புல. அந்த இளநியை நல்லா வெட்டி போட்டு அந்த தேங்காய் அப்படியே எடுத்து வாயில போட்டு என்னை வண்டி எடுக்க விடுதிக்கு போனேன். நான் தங்கியிருந்த விடுதியில இருந்து வண்டி எடுத்துட்டு வெளில கொஞ்சம் தூரம் ஓட்டி இருப்பேன். அந்த காட்சி அருமையா இருந்தது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது சாதாரண கடல் இல்ல, கண் கண்ட கடல் அப்படி இருந்துச்சு அது. அது மட்டும் இல்ல, போற வழியெல்லாம் பச்சை பசேல்னு மரங்கள், தூய்மையான சாலைகள், நல்ல அனுபவம்ப்பா. இந்த மாத்தறையில இருந்து பதினோரு கிலோமீட்டர்ல மிரிஸ்ஸா அப்படின்ற ஒரு கடற்கரை இருக்குதான். அங்க அந்த தென்னை மர குன்றுகள் ஒண்ணு இருக்குதான், ரொம்பவே பிரபலமா. அதை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். நான் பார்க்காத தென்னை மரங்களா, நான் பார்க்காத குன்றுகளா அப்படின்னு மனசை நினைச்சுக்கிட்டே போனேன். முழு வேகத்துல போய் முட்டு சந்தில மாட்டிக்கிட்டேன். இதுக்கு மேல வண்டி போகாதான், இங்க இருந்து நடந்து தான் போகணுமா. அங்க வண்டியை நிறுத்திட்டு என் தலையில இருந்த துணியை கழட்டிட்டு தொப்பியை மாட்டிக்கிட்டேன். நான் எப்பவுமே வெள்ளை தொப்பியை தான் விரும்பி போடுறது, ஏன்னா வெயிலுக்கு அதான் இதமா இருக்கும். நான் என்னமோ அந்த இடத்தோட மேலாளர் மாதிரி மேல் நோக்கி நடந்து போனேன். அங்க பார்த்தா நிறைய தென்னை மரங்கள் இருந்தது. இதுதான் தென்னை மரங்கள் குன்றா அப்படின்னு கேட்டேன். இல்ல இல்ல இன்னும் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் நடந்து போனேன். இந்த போற பாதையெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஒரு பக்கம் பச்சை பசேன்னு மரங்கள், இன்னொரு பக்கம் நீளமான கடல். அடேங்கப்பா, அற்புதமான காட்சி. இந்த இயற்கை அழகுல இலங்கை அடிச்சுக்க முடியாது போல இருக்குதே, அம்பூட்டு அழகா இருந்தது. சரி நம்ம பாதையில இருந்த படிக்கட்டு மேல ஏறி போனேன். மேல போக போக எனக்கு ஆர்வம் தாங்கல. என்னையா அது தென்னை மர குன்று, நாம பார்க்காத தென்னை மரங்கள் குன்று அப்படின்னு யோசிச்சே போனா இதுதான் அது மிரிஸ்ஸா கடற்கரையோட தென்னை மரங்கள் குன்று. அடுத்த குட்டிகளை சொல்றேன்.